Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் இந்த நாலு கூடைகள் பார்க்கலாம். சென்னையிலேருந்து இந்த கூடைகளை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு மார்க்கெட் சைஸ் பேஸ்கெட்டும், ஒன்று டாப் க்ளோஸ்டு லஞ்ச் கூடையும், இன்னொன்று நார்மல் beats கூடையும் ஆர்டருக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த பேஸ்கெட்க்கு ப்ளூ கலர் ஒயர் மட்டும் மூணு கட்டு ஆச்சு. அந்த மல்டி கலர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஒயர்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த basket வந்து நல்லா ரொம்ப பெருசாக இருக்குது, மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலாம். இந்த பேஸ்கெட்க்கு எட்டரை அடியில் முப்பத்தஞ்சு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், லீடர் not இந்த ப்ளூ கலர் ஒயர் வர இடத்துல லீடர் not போட்டு தான் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த
மல்டி கலர்ஸ் ஒயர் வர இடத்துல ஒவ்வொரு ஒயரும் கட் பண்ணி உள்ளே சொருகிட்டு அடுத்த லைன் ஆரம்பிக்கணும். இதில் அகலம் வந்து பதினஞ்சு கொடுத்துருக்கேன், லென்த்து முப்பத்தி அஞ்சு.
ஹைட்டில் முப்பத்தி ரெண்டு லைன்ஸ் கொடுத்து உள்ளே ஒன்று மடக்கியிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு கீழே ஆறு, சென்டரில் எட்டு, மேலே ஆறு கொடுத்து உள்ளே ஒன்று மடக்கியிருக்கேன். இந்த ப்ளூ கலரில் பார்டருக்கு வந்து ஆறு ஆறு லைன்ஸ், கீழே ஆறு லைன், மேலே ஆறு லைன் கொடுத்துருக்கேன். அதே போல் தான் இந்த ரெட் கலர் கூடையும். இதில் இன்னும் பட்டன்ஸ் வைக்கலை. இந்த ரெண்டு பேஸ்கெட்டுக்கும் லூப் மாடலில் ஹேண்டில் போட்டிருக்கேன், உருட்டு ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். அடுத்து இந்த டாப் க்ளோஸ்டு கூட, இதுக்கு ரெண்டு ரோல் ஒயரும் முந்நூறு கிராம் பீட்ஸும் ஆச்சு. இந்த கிறிஸ்டல் ரவுண்ட் பீட்ஸ்னால் முந்நூறு கிராம் தேவைப்படும் இதுக்கு. இது ஸ்கூலுக்கு ஒரு லஞ்ச் பேக்காக கொண்டு போகலாம். இந்த பேஸ்கெட்டுக்கும் நான் வந்து லீடர் not போட்டு தான் போட்டிருக்கேன். இந்த கலர் காம்பினேஷன் எல்லாம் கஸ்டமர்ஸ் அவங்களுக்கு விருப்பப்படி அவங்க செலக்ட் பண்ணது தான். உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா நீங்களும் தேவையானவங்க வாட்ஸ்அப்புக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். இதுக்கும் உருட்டு ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். ஹேண்டில்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கூடையும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து இந்த basket ஒரு ரெண்டு ரோல் ஒயரு, இதுக்கும் முந்நூறு கிராம் beats தேவைப்பட்டது. இது வந்து நார்மல் basket மாதிரி தான். இதுக்கு ஏழு ஃபீட்டில் இருபத்தி நாலு ஒயர்ஸ் கட் பண்ணியிருக்கேன். ஃபீட்டில் ஃபஸ்ட்டு அஞ்சு லைன் கொடுத்துட்டு அப்புறம் ஆறு லைனுக்கு beats கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே ஆறு லைன்ஸ் வந்து ஒயர்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த கிராஸாக ஆறு பூ வரும் சென்டரில். இந்த பேஸ்கெட்க்கு அகலத்தில் பன்னெண்டு லைன்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த மாடலுக்கு நாலு இன்ட்டு நாலு அந்த மாதிரி தான் வரணும். பன்னெண்டு அகலத்துக்கு இருபத்தி நாலு லென்த்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடைகள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.